அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தவசிக்கீரை, கீரைகளுக்கெல்லாம் குருன்னு சொல்லுவாங்க, அந்த கீரையை வச்சு தான் நான் இன்றைக்கி தண்ணி சாறு செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இது பார்க்க வந்து கருவேப்பிலை மாதிரியே இருக்கும். சில பேர் இது ஏதோ ஒரு செடின்னு நினச்சிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே வந்து எல்லா சத்துமே அடங்கியிருக்கு. இந்த ஒரு கீரையே வந்து நிறைய நோய்களை தீர்க்கும்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வந்து நான் எங்கள் வீட்டில் இருந்து தான் பறிச்சுட்டு வந்தேன் பாருங்கள். அது கூடயே வந்து தண்ணி சாறுக்காக இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி வந்து இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிறதே கிடையாது. இங்கே பாருங்கள், இது வந்து வாய்க்கால் உரம் அந்த மாதிரி தான் முளைச்சிருக்கும். நல்லா தண்ணி இருக்கிற பக்கமாக முளைக்கும். இது வந்து இதுவும் எங்கள் வீட்டு தோட்டத்தில் தான் வந்து முளைச்சிருந்துச்சு. நான் வந்து இந்த கீரையும் நம்ம சேர்த்துக்கலாம் தண்ணி சாறுன்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது நான் இந்த கீரையெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த தவசி கீரை இது வந்து நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த கீரை நல்லா ஒரு அளவுக்கு வந்துட்டு வளர்ந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அடியில் நெல்லிக்காய் மாதிரி ஒரு காய் ஒன்று அழகாக இருக்கும். அதுவும் ரெட் கலராக ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த காய். இப்போ அது வந்து அந்த மாதிரி காய் எதுவும் இல்லை. அந்த மாதிரி காய் இருக்கும் போது நான் உங்கள் கையில் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு இந்த கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் தண்ணி சாறு செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கையாலே கொஞ்சம் திருகி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கத்திரிக்கோலை வச்சு கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் வந்து கழனி தண்ணி, அதாவது அரிசியை ஃபஸ்ட்டு த கழுவி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து ஜீரகத்தை வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சு கசக்கி போடுவாங்க. அது கூட இங்கே பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள்லாம் வந்து இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு கொதிக்க விட போகிறோம். தண்ணியை கொதிக்க விட்டுட்டு தண்ணி கொதிக்கும் போது கீரையை சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்கட்டும். கீரை சேர்க்கும் போது உங்களுக்கு காட்டுறேன்.
தண்ணியில் இந்த தண்ணியிலே வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் வந்து போடுறோம். நிறைய வெங்காயம் போட தேவையில்லை, ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போடுங்க. அதிலே வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இதுக்கு. இங்கே பாருங்கள், பச்சை மிளகா போடுறோம். போட்டு இது நல்லா கொதி வரும்போது தான் வந்து நம்ம கீரையை சேர்க்க போகிறோம். கீரையை சேர்க்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க கீரையை நம்ம போடுறோம். கீரையை நம்ம போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்து வேக வைக்கணும். இப்போ எல்லா கீரையும் நான் சேர்த்துட்டேன். இந்த தண்ணியிலே வந்து இந்த கழனி தண்ணியிலே அந்த கீரை வேகணும். நம்ம தீயை அடக்கி வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்து இந்த கீரை வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கிடையில் நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தேங்காய் எடுத்து வச்சுருக்குறோம். தேங்காய் கூடயே வந்து இந்த பாருங்கள், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து சேர்க்க போகிறேன். சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இந்த தேங்காவோடு சேர்த்து ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை நான் கையில் வந்து கசக்கி அதில் போட்டு சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம இதை சேர்த்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தேங்காவை நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன், ஜீரகம் சோம்புலாம் போட்டதை. இப்போ வந்து இந்த கீரை வெந்த கீரையில் வந்து பாருங்கள், கீரை வந்து வந்து நிறமே மாறலை. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த கீரை பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடுங்க பாருங்கள். இந்த அளவுக்கு அது வேகணும். பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அழகாக நம்ம இதில் வந்து தேங்காய் வந்து சேர்க்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் வந்து இப்போ நான் சேர்த்துற போகிறேன் பாருங்கள். இது வந்து தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க, கீரை தண்ணி சாறு. இது வந்து வயிறு புண்ணாக இருக்குது, வாயெல்லாம் புண்ணாக இருக்குது, அல்சர் இருக்கிறவங்களாம் வந்து இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். அகத்திக்கீரையில் செய்யலாம், முருங்கைக்கீரையில் செய்யலாம். நான் வந்து ரெண்டு எனக்கு இப்போ கிடைக்கலன்றதுனால மணத்தக்காளி கீரை இந்த மூணு இதுலேயும் செய்யலாம். அது மட்டும் எனக்கு கீரை இல்லைன்னு கிடைக்கலன்னும் நான் வந்து இன்றைக்கி தவசி கீரையிலையும் பொன்னாங்கண்ணி கீரையும் ஆட் பண்ணி நான் இந்த இதை செய்கிறேன். இப்போது முழுசாக வந்து எல்லாத்தையும் வந்து தண்ணி மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து கலந்துட்டு நான் உங்களுக்கு அரைச்ச தேங்காய் விழுதெல்லாம் சேர்த்துட்டோம். இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது இதில் தாளிக்க வேண்டியது வந்து பாருங்கள், கடுகு, உளுந்து, மூணு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். இதை வந்து அதில் சேர்க்க போகிறேன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து அது காந்தத்துக்குள்ளே நம்ம இந்த இதில் எடுத்து ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் தாளித்து கொட்டியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கீரை, தண்ணி சாறு, தேங்காய் பால் வ தேங்காய் திருவி அதை அரைச்சி போட்டு இது வந்து நல்லா உடம்புல உள்ள நமக்கு வந்து உள்ளே வந்து வெயில் சீசனில் இதை அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால வயிற்று புண்ணு வராது. நல்லா நமக்கு வந்து வெயிலோட சூட்டை தணிச்சிரும். அதனால் நீங்களும் இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தேங்காயை வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. இதை நுரைச்சி வர்றது பாருங்கள். நுரைச்சி வரும்போதே நிறுத்திடணும். இல்லைன்னா தேங்காய் வந்து தெளிஞ்சிரும். இதுலேயே வந்து தண்ணி சாறுலேயே கொத்து சாறுன்னு ஒன்று இருக்குது. அதே இன்னொரு நான் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், வேறு ஒரு கீரையை வச்சு. இதோ பாருங்கள், இப்போ கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து நிறுத்தி விட்டுடணும். நுரைச்சி வரும்போது இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இல்லைன்னா தேங்காய் பால் வந்து தெரிஞ்சிரும். நீங்கள் இதை வந்து ரைஸில் போட்டு சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து நல்லா இனிப்பு வச்சு செய்கிற தக்காளி ஊறுகாயும் இல்லைன்னா அப்பளம், வத்தல் இந்த மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் வெயில் சீசனில் நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். மணத்தக்காளி கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் கிடச்சிதுன்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணி சாறு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.